பத்ர் போர்க்களத்திலே கத்தாதார் அலி அல்லாஹு தஆலா கண்ணை எடுத்து கையிலே வைத்துக் கொண்டு வருகிறார். எதிரி கண்ணை எடுத்து விட்டார். நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைந்து போன பார்ட்ஸை எடுத்து ஒட்ட வைத்ததை போன்று கண்ணை எடுத்து வைத்து தன் உமிழ்நீரை எடுத்து தடவினார்கள். அந்த கண் பார்வை அல்லாஹு அக்பர் மற்ற கண்ணை விட அதிகமாக தந்தது என்று ஹதீஸ் நூட்கள் சொல்லுகிறதே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உமிழ்நீரின் ஆற்றல். குமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு ஏழை சகாபி வருகிறார். என் தங்கைக்கு திருமணம் என்றார். பெருமானார் திருமணத்திற்கு என்ன வைத்திருக்கிறீர், நறுமணப் பொருட்கள் இருக்கிறதான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒன்றுமே இல்லை, நானே ஏழை. பெருமானார் தன்னுடைய வேர்வையை ஒரு சின்ன பாட்டிலில் பிடித்து அந்த நபித்தோழருக்கு கொடுக்கிறார்கள். அவர் தன்னுடைய வீட்டை அந்த வேர்வையில் வேர்வையை எடுத்து தடவுகிறார். அந்த வீடு பைத்துல் மூத்தியின் கஸ்தூரி மனம் கமழும் வீடாக மாறுகிறது. பெருமானாரின் வேர்வைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆற்றல் கஸ்தூரி மனம். அந்த சஹாபி இறந்து போனார். ஆனால் அந்த வீட்டின் வாடை குறையவில்லை.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமிகு ரபியுல் அவ்வல் மாதத்தில் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிறந்த தினத்தை கொண்டாடுவது குறித்து ஒரு சில செய்திகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய உமிழ்நீரின் ஆற்றல் பத்ர் போர்க்களத்திலே கத்தாதார் அலி அல்லாஹு தஆலா கண்ணை எடுத்து கையிலே வைத்துக் கொண்டு வருகிறார். எதிரி கண்ணை எடுத்து விட்டார். எல்லா ஹதீஸ் நூட்களும் சொல்லுகிற வரலாறு. நாயகமே, நான் இப்பொழுதுதான் திருமணமான புது மாப்பிள்ளை. நான் கண் நன்றாக இருக்கிற போதே என் மனைவி என்னை ஏற்றுக்கொள்வதில்லை. இப்படி பொட்டை கண்ணோடு நான் செல்லுகிற போது என் மனைவி என்னை எப்படி ஏற்பாள் ரசூலே? நீங்கள் தான் இதற்கு ஒரு வழி செய்ய வேண்டும் ரசூலே. உமன் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைந்து போன பார்ட்ஸை எடுத்து ஒட்ட வைத்ததை போன்று கண்ணை எடுத்து வைத்து தன் உமிழ்நீரை எடுத்து தடவினார்கள். அந்த கண் பார்வை அல்லாஹு அக்பர் மற்ற கண்ணை விட அதிகமாக தந்தது என்று ஹதீஸ் நூட்கள் சொல்லுகிறதே. அண்ணல் பெருமானாரினுடைய உமிழ்நீரின் ஆற்றல்.
இந்த நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டாமா? நம்முடைய ரசூல் யார்? கண்ணின் ஆற்றல் என்ன? உமிழ்நீரின் ஆற்றல் என்ன? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய வேர்வை. குமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு ஏழை சகாபி வருகிறார். என் தங்கைக்கு திருமணம் என்றார். பெருமானார் திருமணத்திற்கு என்ன வைத்திருக்கிறீர், நறுமணப் பொருட்கள் இருக்கிறதான்னு கேட்டாங்க. அவர் சொன்னார், ஒன்றுமே இல்லை, நானே ஏழை. பெருமானார் தன்னுடைய வேர்வையை ஒரு சின்ன பாட்டிலில் பிடித்து அந்த நபித்தோழருக்கு கொடுக்கிறார்கள். அவர் தன்னுடைய வீட்டை அந்த வேர்வையில் வேர்வையை எடுத்து தடவுகிறார். அந்த வீடு பைத்துல் மூத்தியின், கஸ்தூரி மணம் கமழும் வீடாக மாறுகிறது. பெருமானாரின் வேர்வைக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற ஆற்றல் கஸ்தூரி மணம். அந்த சஹாபி இறந்து போனார். ஆனால் அந்த வீட்டின் வாடை குறையவில்லை. அந்த வீட்டை வாங்க வேண்டும் என்று அபூபக்கர் அலி அல்லா, உமர் அலி அல்லாவெல்லாம் நினைக்கிறார்கள். உமர் அலி அல்லா நாற்பதாயிரம் திருகத்தை எடுத்துச் செல்கிறார்கள் வீட்டை வாங்க. உள்ளிருந்து அபூபக்கர் அலி அல்லா வெளியே வருகிறார்கள். என்ன உள்ளிருந்து வர்றீங்களே? இல்லை, நான் வாங்கிவிட்டேன் என்றார்களாம். உமர் அலி அல்லா சொன்னார்கள், இங்கேயும் நான் அபூபக்கர் அலியை முந்த முடியவில்லையே என்கிறார்கள். இப்ப வேர்வையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு மனத்தை தானே கொடுத்தது. இந்த நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டாமா? பெருமானாரினுடைய கரத்தின் ஆற்றல், அல்லாஹு அக்பர். நாயகத்தினுடைய கரம், பெருமானார் விரல் அசைத்தால் சந்திரனும் பிளக்கும். விண்ணிலே இருக்கிற பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் இருக்கிற சந்திரனை பிளக்க பெருமானாரினுடைய ஒரு விரல் அசைவு போதும் என்றால் பஞ்சபூதம் பெருமானாருக்கு எப்படி கட்டுப்பட்டது? அந்த நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டாமா? அபூஜஹில், முஹம்மதே, சந்திரனை இரண்டாக பிளந்தால் நான் ஈமான் கொள்ளுகிறேன். அபூ குபைஸ் மலைக்கு அழைத்து வருகிறார்கள். இரவு நேரம், சந்திரன் பிறக்கிற வேளை, பௌர்ணமி நிலவு. பெருமானார் சந்திரனை பிளந்தார்கள். அபூ குபைஸ் மலையினுடைய வலது பக்கம் ஒரு துண்டு, இடது பக்கம் ஒரு துண்டு. இங்கே இருக்கிற இந்திய இந்தியாவில் இருக்கிற சேரமான் பெருமானார் பார்த்து ஈமான் கொண்டார். ஆனால் பக்கத்திலேயே இருந்த அபூஜஹிலுக்கு அந்த பாக்கியம் இல்லை. நீங்க உங்களை விட பெரிய சூனியக்காரரை பார்த்ததே இல்லை என்றார். இப்ப பெருமானாரினுடைய விரல், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இரண்டு கரங்களை இணைத்து கேட்டால் வானின் கதவு திறக்கும். பெருமானாரின் கரங்கள் இணைந்தால் வானின் கதவு திறக்கும். எத்தனை வரலாறுகளை இதற்கு சான்றாக சொல்வது?
அல்லாஹு அக்பர். ஒரு சஹாபி வருவார், புகாரியிலே இடம்பெற்ற வரலாறு. ரசூலே மழையே இல்லை, கஷ்டப்படுகிறேன் என்று பெருமானார் மெம்பரிலே இருக்கிற போது குத்துபாவிலே சொல்லுவார். பெருமானார் இரண்டு கரங்களை இணைத்து ரப்பே மழையை கொடு என்பார்கள். பெருமானார் கேட்டவுடன் மழை பெய்ய ஆரம்பிக்கும். அடுத்த வாரம் அதே சகாபி வருவார், ரசூலே போதும் என்று இரண்டு கையையும் இணைத்து சொல்லுங்கள், ஆடு மாடுகள் எல்லாம் அரித்து கொண்டு செல்கிறது ரசூலே, போதும் என்று சொல்லுங்கள் நாயகமே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரப்பே அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, எங்களுக்கு வேண்டாம், சூழ்புறத்திலே எங்கு மழை இல்லையோ அங்கு கொடு என்பார்கள். சொன்னவுடன் மழை நின்றதே. இப்ப பெருமானாரினுடைய கரங்கள் இணைந்தால் மழையும் கிடைக்கும். பெருமானாரின் கரங்கள் இணைந்தால் நிறைய பேர்களுக்கு ஹிதாயத்தும் கிடைக்கும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா பெருமானாரோடு நாலே நாலு வருடம் இருந்த சகாபி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழுது கொண்டு வருகிறார். முப்பத்தஞ்சு வயசு, முப்பத்தஞ்சு வயசுல இன்னைக்கு யாராவது அழுவாங்களா? கப்பலே கவிழ்ந்தாலும் கண்ணில் கண்ணீர் வராத வயது. எதற்கு அபூ ஹுரைரா அழுகிறீர்கள்? கது லரபத் உம்மி யா ரசூலல்லாஹ், எங்க மம்மி அடிச்சுட்டாங்க நாயகமே, அதனால் நான் அழுகிறேன். உங்க தாயார் அடிக்கிற போது என்ன செய்தீர்கள் என்று கேட்பார்கள். இன் ஹனக்து ராசி யா ரசூலல்லாஹ், எங்க அம்மா தானே அடிச்சாங்க, தலை குனிந்து நின்று கொண்டேன் ரசூலே. ஃபக்கத அஹ்சன்த, நீ தாயிடத்திலே நல்லதை செய்திருக்கிறாய், நல்லதை செய்திருக்கிறாய். ஃபக்கத அஹ்சன்த, எதற்காக உன் தாய் அடித்தார்கள்? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவார்கள், உங்களை ஈமான் கொண்டதற்காகத்தான் என் தாய் அடித்தார்கள். பெருமானார் சட்டென்று கேட்பார்கள், அபூ ஹுரைரா உனக்கு தாய் வேண்டுமா நான் வேண்டுமா? தாய் வேண்டுமா நான் வேண்டுமா? அபூ ஹுரைரா ரலியல்லாஹு ரசூலை பற்றி தெரியும், ரசூலை எனக்கு நீங்க தான் வேணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்துக்கொண்டே தொழுகைக்கு செல்வார்கள். தொழுகையை முடித்துவிட்டு வெளியே வருகிற போது உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஆடையை பிடித்துக் கொள்வார். எங்க அம்மா ரொம்ப பலகீனமானவள் நாயகமே, அதற்கு என்ன செய்ய சொல்லுகிறாய்? எங்க அம்மாவுக்கு நான் வேணும் நாயகமே. தெளிவாக சொல்ல அபூ ஹுரைரா, எனக்கு என் தாய் வேண்டும் ரசூலே, அதற்கு என்ன செய்ய வேண்டும் அபூ ஹுரைரா? இரண்டு கரங்களையும் இணைத்து அல்லாஹும்ம இஹ்தி உம்மா அபி ஹுரைரா, அபூ ஹுரைராவின் தாயாருக்கு ஹிதாயத்தை கொடு அல்லாஹ் என்று கேட்டு விடுங்கள் ரசூலே. ஒரு தடவை தான் கேட்க சொல்லுவாங்க, ஆனா பெருமானாரின் இரண்டு கரங்கள் இணையும். அல்லாஹும்ம இஹ்தி உம்மா அபி ஹுரைரா, அல்லாஹும்ம இஹ்தி உம்மா அபி ஹுரைரா, அல்லாஹும்ம இஹ்தி உம்மா அபி ஹுரைரா, மூன்று முறை கேட்பார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா நடக்கவில்லை, ஓடுகிறார்கள் வீட்டுக்கு. கதவை தட்டினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அபூ ஹுரைரா சேருவதற்குள் பெருமானாரின் துவா சேர்ந்திருந்தது. கதவை திறக்கிற போதே தாயார் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அன்ன முஹம்மதன் ரசூலுல்லாஹ் என்று உள்ளே நுழைந்தார்கள் என்றால், அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்கிறோம். அபூ ஹுரைரா நுழைகிறார்கள், தாயார் வெளியே வருகிறார்கள். ஈமான் கொண்ட வரலாறுகளை பார்க்க முடிகிறது. அன்பிற்குரியவர்களை, பெருமானாரின் கரம் இணைந்தால் ஹிதாயத் நசீபாகிவிடும். ரசூலின் கரத்தின் ஆற்றல் பல பேர்களுக்கு ஹிதாயத்தை கொடுத்திருக்கிறது. பெருமானாரினுடைய கரத்தின் ஆற்றல், பெருமானாரின் கரம் யாரின் மீது படுகிறதோ நரக நெருப்பு தொடாது. ஏன் இந்த துனியாவின் நெருப்பும் தொடாது. இந்த நாயகத்தை நினைத்து பார்க்க வேண்டாமா? ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா ரொட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்றார்கள். ஃபாத்திமா, உனக்கு நான் ரொட்டி அடித்து தரட்டுமா? சரிங்க வாப்பா. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் கையால் அரிசி மாவை எடுத்து கோதுமை மாவை எடுத்து ரொட்டியை தட்டுகிறார்கள். அடுப்பிலே போடப்படுகிறது. ஃபாத்திமா புரட்டி புரட்டி பார்க்கிறார்கள், வேகவே இல்லை. என்ன நாயகமே பாப்பா, நான் என்னென்னவோ செய்கிறேன், வேகவில்லையே. அம்மா, என் கைப்பட்டதை நெருப்பு தொடுமா என்றார்கள். நான் கை வைத்ததை நெருப்பு தொடுமா? இப்ப உண்மையான காதல் கொண்ட ரசூலின் உம்மத்தை நெருப்பு தொடுமா? அன்பிற்குரியவர்களை எண்ணி பார்க்க வேண்டும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலாவோடு சாப்பிடுகிறார்கள். அனஸ் ரலியல்லாஹுவோடு சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு அனஸ் ரலியல்லாஹு தஆலா ஒரு துண்டை கொடுத்தார்கள் கை துடைப்பதற்காக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை துடைச்சிட்டாங்க. அந்த துண்டை பத்திரமாக வைத்திருக்கிறார்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா. ஒரு நாள் அனஸ் ரலியல்லாஹுவினுடைய வீட்டிலே தீப்பிடித்து எரிகிறது. வீடே தீக்கரையாகிறது. ஆனால் அந்த துண்டு மட்டும் எரியவே இல்லை. அனஸ் ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், பெருமானாரின் கரம் பட்டதால் இந்த துண்டை நெருப்பு தொடவில்லை. அவன் நாயகத்தினுடைய கரத்தின் ஆற்றல் நம்முடைய கரத்தை போன்றது அல்ல. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கரம் என்பதை இந்த சமூகம் நினைத்து பார்க்க வேண்டும். பெருமானார் என்ற நிஅமத்தை நினைத்து பாருங்கள். ரசூலுடைய சிறுநீர் நம்முடைய சிறுநீரை போன்றதா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் இரவு நேரத்திலே ஒரு பாத்திரம் வைத்திருப்பார்கள். நம்முடைய காலத்தை போல் அல்லவே அன்றைக்கு பாத்ரூம் வெளியே தான் இருக்கும், வெளியே தான் செல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, அதனால் இரவு நேரத்திலே சிறுநீர் கழிப்பதாக இருந்தால் ஒரு சின்ன குடுகை, ஒரு பாத்திரம், அதிலே பெருமானார் சிறுநீர் கழித்து கட்டிலுக்கு கீழே வைத்திருக்கிறார்கள். சஃபீனா ரலியல்லாஹு தஆலா அதை எடுத்து குடித்து விடுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் காலை கேட்கிறார்கள், இந்த கட்டிலுக்கு கீழே இருந்த இந்த பாத்திரத்திலே இருந்தது என்ன ஆனது என்று கேட்கிறார்கள். நான் தண்ணீர் என்று குடித்து விட்டேன் ரசூலே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஃபீனா, இன் உன் வயிற்றுக்கு எந்த நோயும் வராது, உனக்கு நரகம் கிடையாது என்றார்கள்.
அன்பிற்குரியவர்களே, இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய வரலாறுகளை கொஞ்சம் பார்க்கிறோம். பெருமானார் நம்மை போன்றவர்கள் அல்ல. நாயகத்தினுடைய முடி, என்னை உலகத்தில் எந்த தலைவருடைய முடியாவது பாதுகாக்கப்பட்டிருக்கிறதா? பில்கேட்ஸினுடைய முடிக்கு பாதுகாப்பா? அதற்கு மரியாதையா? இல்லை. திட்டுவதற்கு முடியை பயன்படுத்துவோம். ஆனால் முடிக்கு கூட சனது இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முடிக்கு கூட, முடிசூடா மன்னன் கண்மணி நாயகத்தினுடைய முடி, அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா பெருமானாருக்கு அருகிலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானாரினுடைய மடியிலே ரெண்டு முடி கிடக்கிறது. நாயகத்தினுடைய தாடி முடி இரண்டு கிடக்கிறது. அதை எடுத்துக்கொண்டு சென்று அபூபக்கர் ரலியல்லாஹு பாதுகாப்பாக வைத்து விட்டார்கள். வெளியே சென்று விட்டு உள்ளே வந்தால் குர்ஆன் ஓதுகிற குரல் கேட்கிறது. முடி இருக்கிற இடத்திலிருந்து குர்ஆன் ஓதுகிற குரல் பார்க்கிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு. ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த இரண்டு முடியையும் எடுத்துக்கொண்டு ரசூலிடத்திலே ஓடுகிறார்கள். நாயகமே, அதிசயமாக இருந்தது, உங்க தாடி முடி இரண்டை எடுத்து சென்றேன், அதிலிருந்து குர்ஆன் ஓதுகிற குரல் கேட்கிறது. சொன்னார்கள் பெருமானார், ஒவ்வொரு முடியிலும் ஹாஃபிலான மலக்குகளை அல்லாஹ் எனக்கு நியமித்திருக்கிறான் என்று உங்களுக்கு தெரியாதா? அதனாலதான் மலக்குகள் சஜிதாவிலேயே இருக்கிறார்கள், பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். மலக்குகள் தொழுது கொண்டே இருக்கிறார்கள், ருக்கூவிலேயே இருக்கிறார்கள். குர்ஆன் ஓதிக்கொண்டே மலக்குகள் இருக்கிறார்கள் என்பது இல்லை. அது அத்தனை ஹாஃபில்களும் பெருமானாரினுடைய முடியோடு சம்பந்தப்பட்டவர்கள். இப்ப நாயகத்தினுடைய முடியின் ஆற்றல் அலாதியானது. இன்று வரை கியாமத் வரை அந்த முடி பாதுகாக்கப்படுகிறது. ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு எப்பொழுதும் போருக்கு சென்றாலும் வெற்றி நிச்சயம் என்று சொல்லப்பட்ட ஹாலித் ஒரு நாள் தொப்பியை சரி செய்து கொண்டிருக்கிறார். என்ன காரணம் என்று கேட்கிற போது தொப்பிக்குள்ளிருந்து ரசூலின் முடியை எடுத்து காட்டுகிறார். இந்த முடிதான் என் வெற்றிக்கு காரணம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய முடியை எடுத்து நான் வைத்துக் கொண்டு போராடுகிறேன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வெற்றியை தீர்மானிக்கிறான்.